சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஒரு கடுமையான வெயில்லையும் பொருட்படுத்தாமல் ஒரு தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக சார்.
தருமபுரி தொகுதி எப்படி சார் இருக்குது? கள நிலவரம் எப்படி இருக்குது?
தருமபுரி தொகுதி கள நிலவரம் சார், நான் வேட்பாளராக எங்கள் கழகத் தலைவர் அறிவித்த பின்பு தருமபுரி தொகுதியில் நாங்கள் வந்து முதன் முதலில் நிர்வாகிகளை சந்தித்தோம். நிர்வாகிகள் 6 தொகுதியில் நிர்வாகிகளை மாவட்ட கழக செயலாளர்களுடன் சந்தித்த பிறகு அமைச்சர் அவர்கள் தலைமையில் 6 தொகுதியில் நாங்கள் வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டம் போட்டோம். தனித்தனியாக 6 தொகுதியும் போட்டோம் சார். அதன் பின்பு இப்போ வந்து 3 நாட்களாக தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கோம். செல்லும் இடமெல்லாம் எங்களுக்கு அமோக வரவேற்பு இருக்குது சார்.
மாவட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு பின்தங்கிய வறட்சியான மாவட்டம். இந்த மக்களுக்கு மேம்படுத்துறதுக்கான என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் வச்சுருக்கீங்க? என்ன மாதிரியான வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்கீங்க?
எங்கள் மாவட்ட மக்களுக்காக கடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து சிப்காட் கொண்டு வரப்பட்டது. அதன் பின்பு வந்த ஆட்சியாளர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர்கள் அதை கிடப்பிலே போட்டு விட்டார்கள். தற்பொழுது எங்கள் தலைவர் மீண்டும் ஆட்சி பொறுப்பில் அரியணையில் அமர்ந்த பின்பு அதன் நிலம் கையகப்படுத்தப்பட்டு அதன் சுற்றுச்சுவர்கள் எல்லாம் கட்டி முடிக்கப்பட்டு அதற்குண்டான சாலைகள் எல்லாம் போடப்பட்டுள்ளது. இப்பொழுது அது அடுத்த கட்ட பணிக்கு தயாராக இருக்கின்றது. குடிக்கும் தண்ணி குடிநீருக்கே மிகவும் சிரமப்பட்டார்கள். இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற எங்கள் கழகத் தலைவர் அன்றைக்கு துணை முதல்வராக இருக்கிற ஜப்பான் நாட்டிற்கு சென்று கிட்டத்தட்ட 2000 கோடி அளவிற்கு நிதியினை பெற்று வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் என்ற ஒரு முதல் கட்ட திட்டத்தை நிறைவேற்றி அதன் மூலம்தான் இன்றைக்கு எங்கள் மாவட்டம் தருமபுரி மாவட்டம் மட்டுமல்ல கிருஷ்ணகிரி 2 மாவட்டங்களும் குடிநீர் அதன் மூலம் குடிநீர் ஆதாரமே அதுதான். அது இல்லை என்றால் குடிநீருக்கே வேறு வழி இல்லாமல் போயிருக்கு. தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்த தலைவர் எங்கள் தலைவர் ஆவார்.
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக, அதே மாதிரி பாஜக கூட்டணியில் பாமக, அதிமுக, நாம் தமிழர் ஏன்னா ஒரு 4 முனை போட்டி அப்படின்றது. உங்களுக்கான போட்டியாளர்னா யாரை சொல்லுவீங்க? யார் அந்த களத்தில் வந்து இருக்காங்க?
என்னை பொறுத்தவரையில் நான் யாரும் போட்டியாக கருதவே இல்லைங்க. செல்லும் இடமெல்லாம் மக்கள் அமோக வரவேற்பு இருக்கிறது. எங்கள் கழகத் தலைவர் கடந்த 3 ஆண்டுகளாக அவர் அரியணையில் ஏறிய பிறகு என்னென்ன வாக்குறுதிகள் தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தார்களோ அந்த வாக்குறுதிகள் 90% நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அவருடைய வாக்குறுதிகளுக்கு செல்லும் இடமெல்லாம் மக்கள் அவரவர்களால் எங்களை வந்து ஆரத்தி எடுத்து ஆரத்தழுவி எங்களை வரவேற்கின்ற போகும் இடமெல்லாம் நிச்சயம் எங்களுடைய வாக்கள் உதயசூரியன் தான், வேறு யாருக்கு நாங்கள் வாக்கை செலுத்த மாட்டோம் என்ற அளவுக்கு எங்களிடம் ஆதரவினை தெரிவிக்கிறார். அதனால் நாங்கள் யாரையும் எதிரியாக எங்களுக்கு எதிர் வேட்பாளர் நான் யாரையுமே கருதவில்லை.
களத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பாமகவில் ஒரு ராமதாஸ் அவங்க வீட்டிலேருந்தே வந்து இப்போ போட்டி நிற்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க கட்சி ஃபுல்லாக அங்கே இறங்கி ஃபோக்கஸ் பண்ணி பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க?
நான் வந்து உள்ளூரை சார்ந்த, இதே ஊரை சார்ந்த, இதே ஊரில் பிறந்து இதே ஊரில் வளர்ந்தவன் சார். அவர்களுக்கு இது வந்து எப்படி சொல்ல, உதாரணமாக நான் சொந்த வீட்டில் குடியிருக்கின்றேன். வாடகை வீட்டில் குடியிருப்பு நிலைமை என்ன, சொந்த வீட்டில் குடியிருப்பு நிலைமை என்ன உங்களுக்கு நன்றாக தெரியும். என்னை பொறுத்தவரை என்னுடைய தொகுதி மக்கள் எந்த நேரத்தில் என்னை தொடர்பு, என்ன நேரத்தில் வேணும் என்னை தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில் நான் இருக்கின்றேன். அவர்களை அவ்வாறு தொடர்பு கொள்ள முடியும் என்றால் நீங்களே யோசித்து பாருங்கள்.
இப்போது உங்களுக்கு வாக்களிக்கணும், ஏன் வாக்களிக்கணும் அப்படின்னு நீங்கள் வாக்காளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்கள் வாக்காளர்களை பொறுத்தவரையில் நான் வந்து இந்த ஊரை சார்ந்தவன்.
மண்ணின் மைந்தன், எனக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற்றால் அரசனுடைய நலத்திட்டங்கள் அனைத்தையும் உங்களுக்கு தங்கு தடையின்றி நிறைவேற்றுவதை நான் உறுதியாக இருக்கிறேன் என்று கூறிட்டு நிச்சயம் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதை தவிர்த்து எங்கள் கழகத் தலைவர் மேல் அபார நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். சொல்லதை செய்கின்ற தலைவர், சொல்லாதையும் செய்கின்ற தலைவர், அந்த தலைவருடைய அவர் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கை எனக்கு அமோக ஆதரவு இருக்கின்றது.
இப்போ இந்த திமுக அரசினுடைய சாதனைகள் இதெல்லாமே வந்து இப்போ எடுத்து சொல்லி நீங்கள் பார்க்க எப்படி பார்க்குறாங்க மக்கள்? எந்த அளவுக்கு அதுக்கான ரெஸ்பான்ஸ் இருக்குது? அது அந்த அளவுக்கு ஓட்டுகளாக மாறுமா? எப்படி இருக்குது?
அதாவது எங்கள் தலைவர் வந்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தார். அவர் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்தவுடன் முதலில் கையெழுத்திட்டது திராவிட பயணம், அதாவது மகளிருக்கு வந்து கட்டணமில்லா பேருந்து என்ற ஒரு திட்டத்தினை கொடுத்திருக்கின்றார். அது வந்து வாக்களித்த மக்களுக்கு மட்டும் அது பயன்படுவதாக இல்லை, வாக்களிக்காதவர்களுக்கு அந்த திட்டம் பயன்படுவதாகவே எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் இப்பொழுது நாங்கள் தவறிவிட்டோம், உங்களுக்கு வாக்களிக்க தவறிவிட்டோம், அந்த தவறை நான் இன்னும் செய்ய மாட்டோம், நிச்சயம் உங்களுக்கு வாக்களிக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதேபோல் மகளிர் உரிமைத் தொகை செல்லும் இடமெல்லாம் மகளிர் உரிமைத் தொகைக்காய் மகளிர் அமோக ஆதரவை தருகின்றனர்.
ஓ, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பேன்னு எதிர்பார்க்குறீங்க?
இன்று இப்பொழுதுக்கே நாங்கள் வெற்றி பெற்றதாக தான் அர்த்தம். ஆனால் அதற்காக தேர்தல் நடத்த வேண்டும், தேர்தலுக்கு பின்பு வாக்கு எண்ணிக்கை நடைபெற வேண்டும், முறையாக அறிவிப்பு வர வேண்டும். இருந்தாலும் நாங்கள் வந்து சுமார் 2 லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி வென்றெடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.